இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை இந்த உலகத்தில் படைத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து வருகின்றீர். நாங்கள் எங்கள் தவறுகளால் வழி தவறிச் சென்றாலும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி நாங்கள் உம்மிடமிருந்து சென்றாலும் தேடி வந்து எங்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கின்றீர். நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பிற்காகவும் நீர் எங்களை வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும் நாங்கள் உமக்காக வாழ வேண்டும் என்று நீர் விடுக்கின்ற அழைப்பிற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் உம்மை ஆராதித்து நாங்கள் உம்முடன் வாழ ஜெபிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நம்மிடம் எவரும் தமக்கென்று வாழ்வதில்லை, தமக்கென்று இறப்பதில்லை. வாழ்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்றே வாழ்கின்றோம், இறந்தாலும் ஆண்டவருக்கென்றே இறக்கின்றோம் என்று தெல்லம் தெளிவாக இறைவன் நம்மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்றும், ஆண்டவரால் தான் எல்லாம் நிகழ்கின்றது என்றும், ஆண்டவருக்கு நாம் சொந்தமானவர்கள் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. எனவே இதனை உணர்ந்து நாம் நம் சொல்லாலும் செயலாலும் ஆண்டவருக்கு உரியவர்களாக வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு இறைவன் நம்மை பாதுகாக்கின்றார், நமக்கு தேவையானதை கொடுக்கின்றார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காண்பிக்கின்றார். தொலைந்து போன ஆட்டினை தேடிச் செல்கிற ஆயனாகவும், காணாமற் போன நாணயத்தை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு நபராகவும் இறைவன் நம்மை தேடி வருகின்றார் என்றும், நம்முடைய மனமாற்றத்திலே அவர் மகிழ்ச்சி கொள்கின்றார் என்றும், நம்முடைய மனமாற்றத்தில் விண்ணகத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சி கொள்கின்றார்கள் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றார். எனவே ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற எல்லா விதமான செயல்களையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். மேலும் இறைவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி இறைவனுக்காக வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மையும் நம்மோடு இருக்கின்றவர்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.